இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடாக இந்த தேர்தல் களத்திலே நான் குதிப்பதற்கு பலர் ஆசனங்களை கொடுக்கக்கூடாது என்று விமர்சனங்களை எனக்கு எதிராக முன்வைத்த போதும் எனக்குரிய ஆசனத்தை தந்துதவி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே மீண்டும் தமிழரசு கட்சி எழுச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது கௌரவ சுமந்திரனையாவுடைய செயற்பாடு தான் மூல காரணம். அவருக்கு என்னுடைய விசேடமான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு போது பல்வேறு ரீதியான ஆலோசனைகளை, ஆதரவுகளை, உதவிகளை வழங்கிய எங்களுடைய இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சாணக்கியன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றிகளை நான் சொல்லிக் கொள்வதோடு சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட அந்த ஒட்டுக்குழுக்களையும் அவர்கள் அந்த ஒட்டுக்குழுக்கள் என்கின்ற அடையாளத்தை விட்டு தமிழரசு கட்சியோடு ஒன்றிணைந்து முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தினுடைய எழுச்சிக்காக, அந்த அபிவிருத்திக்காக நாங்கள் ஒன்றிணைய வேண்டும். என்னால் உங்களுடைய கிராமம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியதாக இருக்கிறது. முள்ளியவளை கிழக்கிலே எத்தனையோ வீதிகள் செப்பனிட வேண்டியிருக்கிறது. முள்ளியவளை தெற்கிலே எத்தனையோ வீதிகள் செப்பனிட வேண்டியிருக்கிறது. மத்தியிலே பல வீதிகள் செப்பனிடப்பட வேண்டியிருக்கிறது. புனடாவிலே பல வீதிகள் செப்பனிடப்பட வேண்டியிருக்கிறது. பல பௌதிக அபிவிருத்திகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. தயவு செய்து கடந்த தேர்தலில் நீங்கள் எனக்கு எதிராக முன்வைத்த குற்றச்சாட்டுகள் அல்லது என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று நீங்கள் தீட்டிய அத்தனை சதிகளையும் நான் பெருந்தன்மையோடு மன்னித்து நீங்கள் தயவு செய்து எனக்காக அல்ல, லோகேஸ்வரனுக்காக அல்ல, அந்த மண் முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தினுடைய அபிவிருத்திக்காக தயவு செய்து இலங்கை தமிழரசு கட்சியினூடாக அணிதிரளுமாறு நான் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கிறேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 நடைபெற்ற தேர்தலுக்கு பின்னரான என்னுடைய ஊடக சந்திப்பு. இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு மக்கள் ஆணை எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே கடவுளுக்கு முதற்கண் என்னுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்வதோடு இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடாக இந்த தேர்தல் களத்திலே நான் குதிப்பதற்கு பலர் ஆசனங்களை கொடுக்கக்கூடாது என்று விமர்சனங்களை எனக்கு எதிராக முன்வைத்த போதும் எனக்குரிய ஆசனத்தை தந்துதவி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே மீண்டும் தமிழரசு கட்சி எழுச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது கௌரவ சுமந்திரனையாவுடைய செயற்பாடு தான் மூல காரணம். அவருக்கு என்னுடைய விசேடமான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு எனக்கு ஆசனம் வழங்க வேண்டும் என்று உழைத்தவர்களிலே எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய விசேடமான நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேர்தலின் போது பல்வேறு ரீதியான ஆலோசனைகளை, ஆதரவுகளை, உதவிகளை வழங்கிய எங்களுடைய இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சாணக்கியன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றிகளை நான் சொல்லிக் கொள்வதோடு, அதிவிசேடமாக எனக்கு ஆணை தந்திருக்கக்கூடிய 500க்கும் அதிகமான வாக்குகளை நான் என்னுடைய வட்டாரத்திலே பெற்று கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலிலே 100 வாக்குகள் அதிகரித்திருக்கிறது எனக்கு. எனவே என்னை தன்னுடைய பிள்ளையாக, தன்னுடைய சகோதரனாக நேசிக்கின்ற என்னுடைய வட்டார மக்களுக்கும் நான் விசேடமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று பல சதிகள் அது தீட்டப்பட்டது. எனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்கள். எனக்கு எதிராக சிலர் வெவ்வேறு கோணங்களிலே செயற்பட்டு என்னை இல்லாமழிக்க வேண்டும் என்ற பல சதி திட்டங்களுக்கு மத்தியிலே இந்த தேர்தல் வெற்றி அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட என்னுடைய வெற்றி அல்ல. இந்த நேரத்தில் என்னுடைய வெற்றிக்காக உழைத்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். உதாரணமாக எனக்கு அருகே இருக்கக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் கரண் அவர்கள் புரடா கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவராக நீண்ட காலமாக தொழில்பட்டுக் கொண்டிருந்தவர். கடந்த காலங்களில் அவர்கள் வெவ்வேறு தளங்களிலே பயணித்தாலும் இந்த தேர்தலிலே தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும், இலங்கை தமிழரசு கட்சி இப்போது நல்ல ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் வழிப்படுத்துகிறது என்பதனை உணர்ந்து இந்த தேர்தலிலே மிக தீவிரமாக எனக்காக உழைத்திருக்கிறார். தன்னுடைய சொந்த பணத்தையும் சொந்த நேரங்களையும் செலவழித்து உழைத்திருக்கிறார். விசேடமாக அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதேவேளை என்னுடைய வெற்றிக்காக உழைத்த இன்னொரு நபரை நான் நிச்சயமாக இந்த இடத்திலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அண்ணன் ரமணன் அவர்கள். அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வேறொரு தரப்போடு அவர் நின்றாலும் அந்த இடங்களிலிருந்து அவர்கள் மீண்டும் வந்து தமிழரசு கட்சி ஒரு நல்ல தலைமையினூடாக பயணிக்கிறது என்பதனை உணர்ந்து இந்த தேர்தலிலே மிக தீவிரமாக உழைத்தார் அண்ணன் ரமணன் அவர்கள். அவருடைய செயற்பாடு என்பது உண்மையிலே என்னுடைய வெற்றியினுடைய மிக பெருமதியான வாக்குகளை சேர்த்து தந்திருக்கிறது. அவருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு என்னுடைய வெற்றிக்காக உழைத்த முள்ளியவளை மத்தி மாத சங்கத்தினுடைய தலைவி அன்புக்குரிய கொந்தவியா அக்கா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அண்ணன் நந்தன் அவர்கள் மிக தீவிரமாக தேர்தல் காலங்களிலே தீவிரமாக உழைத்தார். அவருடைய குடும்பம் உழைத்திருக்கிறது. அவர் தன்னுடைய சொந்த நிதியை செலவழித்து இந்த தன்னுடைய மணித்தியாலங்களை செலவழித்து இந்த வெற்றியை தேடி தந்திருக்கிறார்கள். எனவே முதற்கண் முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தில் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்த முள்ளியவளை கிழக்கு, புதரையுடா, முள்ளியவளை தெற்கு, மத்திய ஆகிய வாக்காளர்களுக்கும் என்னுடைய விசேடமான நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வரலாறு காணாத ஒரு எழுச்சியை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. அனுராலை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசியத்திற்கு ஒரு சவாலை விடுத்திருந்தாலும் இந்த தேர்தலிலே தமிழரசு கட்சி அவர்களுடைய முகத்திலே ஓங்கி அறைந்திருக்கிறது. தமிழ் தேசியம் மீண்டும் எழுச்சி கொள்வதற்கான ஆணையை மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் மீண்டும் எங்களோடு ஒற்றுமையாக பயணிப்பதற்கு அவர்கள் வர வேண்டும். அவர்கள் வெவ்வேறு ஆயுத குழுக்களை சார்ந்தவர்கள், புலட், டெலோ, EPL போன்ற கட்சிகள் தங்களுடைய அத்தனை அதாவது ஒட்டுக்குழு அடையாளங்களை அவர்கள் விட்டுவிட்டு தமிழரசு கட்சியினுடைய அடையாளத்துக்கு ஊடாக அவர்கள் வருவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களை எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி அரவணைத்து செல்லும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னுடைய வட்டாரத்திலே வெவ்வேறு கட்சிகள் போட்டியிட்டன. ஒரு தேர்தல் களத்திலே, ஒரு ஜனநாயக தளத்திலே வெவ்வேறு கட்சிகள் போட்டியிடுவது என்பது வழமை. எனக்கு எதிராக வசைபாளர்களை அவர்கள் சுமத்தியிருந்தார்கள். எனக்கு எதிரான போலி பிரச்சாரங்களை செய்திருந்தார்கள். அது தேர்தலிலே சிலர் கையாளுகிற உத்தி, அதை அவர்கள் அறிந்தோ அறியாமலோ செய்திருக்கிறார்கள். தயவு செய்து என்னுடைய வட்டாரத்திலே போட்டியிட்டு மக்களின் ஆணையை பெறாமல் இருக்கக்கூடிய சுயேட்சை குழுவாகிய வண்டில் சின்னத்தை கொண்டவர்களையும் சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட அந்த ஒட்டுக்குழுக்களையும் அவர்கள் அந்த ஒட்டுக்குழுக்கள் என்கின்ற அடையாளத்தை விட்டு தமிழரசு கட்சியோடு ஒன்றிணைந்து முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தினுடைய எழுச்சிக்காக, அந்த அபிவிருத்திக்காக நாங்கள் ஒன்றிணைய வேண்டும். என்னால் எங்களுடைய கிராமம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியதாக இருக்கிறது. முள்ளியவளை கிழக்கிலே எத்தனையோ வீதிகள் செப்பனிட வேண்டியிருக்கிறது. முள்ளியவளை தெற்கிலே எத்தனையோ வீதிகள் செப்பனிட வேண்டியிருக்கிறது. மத்தியிலே பல வீதிகள் செப்பனிடப்பட வேண்டியிருக்கிறது. புரடாவிலே பல வீதிகள் செப்பனிடப்பட வேண்டியிருக்கிறது. பல பௌதீக அபிவிருத்திகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. தயவு செய்து கடந்த தேர்தலில் நீங்கள் எனக்கு எதிராக முன்வைத்த குற்றச்சாட்டுகள் அல்லது என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று நீங்கள் தீட்டிய அத்தனை சதிகளையும் நான் பெருந்தன்மையோடு மன்னித்து, நீங்கள் தயவு செய்து எனக்காக அல்ல, லோகேஸ்வரனுக்காக அல்ல, அந்த மண் முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தினுடைய அபிவிருத்திக்காக தயவு செய்து இலங்கை தமிழரசு கட்சியினூடாக அணிதிரளுமாறு நான் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கிறேன். 1949ஆம் ஆண்டு மார்கழி திங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஸ்தாபத்தை என்னுடைய தந்தை செல்வா அவர்கள் செய்திருந்தார். 30 ஆண்டுகள் நாங்கள் அகிம்சை ரீதியாக போராடி இருக்கிறோம். 30 ஆண்டுகள் ஆயுத ரீதியாக போராடி இருக்கிறோம். இந்த தேர்தல் காலங்களில் நான் தேசிய தலைவருக்கு எதிராக பேசியதாகெல்லாம் புனைகதைகளை பேசியிருக்கிறார்கள். உண்மையிலே நான் இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக என்னுடைய சொந்த அண்ணனை கொடுத்திருக்கிறேன். இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக நான் பணி செய்திருக்கிறேன். எனக்கு எதிராக விரல் நீட்டுகிற எவருக்கும் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுவதற்கு அருகதையே கிடையாது. தமிழ் தேசியம் என்று சொன்னால் என்ன, தமிழ் தேசியத்தினுடைய பெருமதி என்ன என்கின்ற வரைவிலக்கணத்தை அவர்களுக்கு நான் கற்பிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு சதி செய்தாலும் அரசியலில் மீண்டும் ஒரு எழுச்சியை என்னுடைய வட்டாரம் எனக்கு தந்திருக்கிறது என்று சொன்னால் என்னுடைய வட்டார மக்களுக்கு தெரியும் இந்த லோகேஸ்வரன் செய்வானா செய்ய மாட்டானான்னு சொல்லி. எனவே இது ஒரு தனிமனிதனுடைய வெற்றியாக நான் கருதவில்லை. ஆனாலும் தயவு செய்து மீண்டும் மீண்டும் எங்களை அழிப்பதற்கு அல்லது எங்களை இல்லாமலாக்குவதை விடுத்து தயவு செய்து நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக போராடி மடிந்த அத்தனை உறவுகளினுடைய ஆத்மாக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். நான் இன்றைக்கு அறிந்திருக்கிறேன், கரைதுறைப்பற்றிலே JVPயை அரியாசனை ஏற்றுவதற்கு சங்கு சின்னத்தை சேர்ந்தவர்கள் மிக தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே சங்கு சின்னத்திலே போட்டியிட்டு தோல்வியடைந்த ஒருவர் மிக தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உங்களிடம் தேசியம் இருக்கிறதா? ஒரு JVPயை வடக்கு கிழக்கை பிரித்தவர்களை, இந்த உள்நாட்டு யுத்தத்தை நடத்துவதற்கு இலங்கை இராணுவத்திற்கு ஆட்சேர்த்து கொடுத்த JVPயை கரைதுறைப்பற்றிலே அரியாசனையிலே ஏற்றுவதற்கு நீங்கள் செயற்படுவீர்களாக இருந்தால் உங்களிடம் தேசியம் என்பது கிடையாது. நீங்கள் ஒரு விபச்சார அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த அரசியலை செய்யாதீர்கள். எங்களுடைய மக்கள் உங்களுடைய முகத்திலே ஓங்கி அறைந்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சியை மாத்திரம்தான் அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்று மனதிலே கொண்டு தயவு செய்து உங்களுடைய சுய விருப்புகளை விடுத்து, நான் பதவிகளுக்காக அரசியலுக்கு வரவில்லை. நாளைக்கும் இந்த பிரதேச சபை உறுப்பினர் என்கின்ற பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வேறு ஒருவருக்கு கொடுத்துவிட்டு போவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எங்களுக்கு தேவை எங்களுடைய இனத்தினுடைய விடுதலை, எங்களுடைய தேசத்தினுடைய அபிவிருத்தி. நாங்கள் போரால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள். பல பெண் தலைமைத்துவ குடும்பங்களை கொண்டவர்கள் நம்முடைய மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல முன்னாள் போராளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய அபிவிருத்திக்காக நாங்கள் நல்லதை செய்ய வேண்டும். அன்புக்குரிய புலம்பெயர் தளத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை தயவு செய்து நீங்கள் சில்லறைகளுக்கு காசுகளை அனுப்பி தமிழ் தேசியத்தை அழிப்பதற்கு, தமிழரசு கட்சியை அழிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய நேரங்களை செலவழிப்பதை விடுத்து தமிழரசு கட்சியை வளப்படுத்துவதற்கும் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய போரால் பாதிக்கப்பட்ட, போரால் நலிவடைந்த குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உங்களுடைய பணத்தையும் மனித மணித்தியாலங்களையும் செலவழிக்குமாறு நான் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, மீண்டும் எனக்கு ஆசனம் தந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கும் எனக்கு ஆணை தந்த மக்களுக்கும் அந்த வெற்றிக்கு பின்னால் தீவிரமாக உழைத்த என்னுடைய அன்புக்குரிய உறவுகளுக்கும் விசேடமாக நன்றியை நான் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த தேர்தல் நிறைய அனுபவங்களை எனக்கு தந்திருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை நான் நிச்சயமாக செய்து தமிழ் தேசியம் என்கின்ற அந்த இலட்சியத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு என்னால் முடிந்த பங்களிப்பை வழங்குவேன் என கூறி விடைபெறுகின்றேன்.